கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, படைப்பே சிறந்தது. நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என் நாமம் தரிக்கப்பட்ட யாவரையும் கொண்டு வா என்பேன். ஏசாயா 43:7. வண்ணான் ஒருவனிடம் கழுதை ஒன்று இருந்தது. அதன் முதுகில் மூட்டையை ஏற்றி ஆற்றங்கரைக்கு இழுத்து செல்வான். மூட்டையை இறக்கியதும் சுதந்திரமாக அனுப்பிவிடுவான். அன்றும் அப்படிதான் நடந்தது. அவிழ்த்து விட்டதும் அந்த கழுதை ஓடி சென்று அருகில் இருந்த மரநிழலில் ஓய்வெடுத்தது. அப்பொழுது சில வெட்டுக்கிளிகள் சத்தம் கேட்டு அதை கவனித்து பார்த்தது அந்த கழுதை. அவற்றின் குரல் இனிமையாக இருந்தது. ஆகவே அந்த கழுதை அந்த வெட்டுக்கிளிகளின் மீது பொறாமை கொண்டது. என்ன ஒரு இனிமையான குரல், எனக்கும் இருக்கிறதே கழுதை குரல் என்று அது தன்னையே நொந்து கொண்டது. அதோடு நிற்கவில்லை, அந்த வெட்டுக்கிளியிடம் பேச்சு கொடுக்கவும் செய்தது. வெட்டுக்கிளியே, உன் குரல் மிகவும் இனிமையாக இருக்கிறதே, நீ என்ன செய்வாய்? குயிலுக்கு அடுத்தபடியாக உன் குரல் தான் மிகவும் இனிமையாக இருக்கு அப்படி என்று அந்த கழுதை பேசியது. அந்த வெட்டுக்கிளி மிக்க மகிழ்ச்சி என்று சொன்னது. மேலும் அந்த வெட்டுக்கிளியிடம் கழுதை சொன்னது, யாழ் என்ற இசைக்கருவியை விட உனது குரல் மிகவும் இனிமையாயிருக்கிறது என்று அதை வர்ணித்து கொண்டே இருந்தது. உடனே அந்த வெட்டுக்கிளி, உனக்கு என்ன தேவை, என்னிடம் என்ன எதிர்பார்க்கிறாய் என்று கேட்டவுடன், இனிமையாக இருக்கிறது உன் குரல், உனது குரல் போல என் குரலும் இனிமையாக இருக்க வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்வாயா என்று கேட்டது. உடனே அது படைப்பின் ரகசியம், உனது குரல் கடுமையாக இருக்க வேண்டும் என்பது இறைவனது படைப்பு, எனது குரல் இனிமையாக இருக்க வேண்டும் என்பது இறைவனது படைப்பு என்று சொன்னது. ஆனால் அந்த கழுதை கேட்கவே இல்லை. என் குரல் இனிமையாக இருப்பதற்கு என்ன சாப்பிடுவாய் என்று கேட்டது. அப்பொழுதும் அந்த வெட்டுக்கிளி, நீ கடினமான உழைப்பாளி, உன் உழைப்புக்கேற்ற உணவை நீ சாப்பிடுகிறாய், எனது உழைப்பிற்கேற்ற உணவை நான் சாப்பிடுகிறேன் என்று கூறியது. நீ என்ன உணவு சாப்பிடுவாய் என்று பிடிவாதமாய் அந்த கழுதை கேட்டது. வெட்டுக்கிளி சிரித்தது. உனக்கு என்ன சொன்னாலும் மண்டையில் ஏறாது, உணவு என்ன அப்படி என்று தானே கேட்கிறாய், நாங்கள் பனித்துளியையே உட்கொள்கிறோம், நீ கோதுமையும் தவிட்டையும் தின்றால் தான் உனக்கு பலன் என்று சொன்னது. ஆனால் அந்த கழுதை கேட்கவில்லை. மறுநாள் அதே போல வண்ணான் வந்து விடவும் அந்த மரத்தடியில் அது இருக்காமல் காட்டிற்குள் ஓடி சென்றது. அந்த வெட்டுக்கிளி சொன்னது போல அதிகாலையில் விழும் பனித்துளிகளை மாத்திரம் அது உட்கொண்டு தனது குரல் இனிமையாக இருக்கிறதா என்று சோதித்து கொண்டே இருந்தது. 2-3 நாட்கள் என்று உணவே உட்கொள்ளாமல் அது பனித்துளிகளை குடித்து கொண்டு உயிர் வாழ்ந்தது. இறுதியில் அதன் பலனெல்லாம் அற்றுப்போய் அது மரித்து போய்விட்டது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாமும் இறைவனது படைப்பில் அநேக குறைகளை சொல்கிறோம். நான் கட்டையாய் இருக்கிறேன், நான் குண்டாக இருக்கிறேன், எனது குரல் அழகாக இல்லை என்று, எனது நிறம் அழகாக இல்லை என்று ஒவ்வொன்றையும் நாம் குறை சொல்லிக்கொண்டே நமக்கு கொடுத்த கிருபைகளை போக்கடித்து கொண்டவர்களாய் இருக்கிறோம். ஆனால் ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்த படைப்பு அவரது சிருஷ்டி, அவரது சாயலில் நம்மை படைத்திருக்கிறார். அந்த படைப்பு பூரணமாக நம் ஒவ்வொருவரையும் படைத்திருக்கிறார். அந்த நிலைமையிலிருந்து நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் எதிர்பார்க்கிறார். ஆகவேதான் இந்த வசனம் சொல்கிறது, நான் என் மகிமைக்கென்று சிருஷ்டித்து உருவாக்கி படைத்து என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் மகிமைக்கென்று நம் ஒவ்வொருவரையும் சிருஷ்டித்திருக்கிறார், உருவாக்கியிருக்கிறார், படைத்திருக்கிறார். நாம் அவருக்கு மகிமை செலுத்துகிறவராய் நமக்கு கொடுக்கப்பட்ட தாலந்தை ஆண்டவருக்காக நாம் பயன்படுத்துவோம். அவர்களைப் போல எனக்கு பதவி இல்லையே, அவர்களைப் போல எனக்கு வாய்ப்பு இல்லையே, அவர்களைப் போல எனக்கு வசதி இல்லையே என்று நாம் குறை சொல்லாதபடி நமக்கு இருக்கிற கொஞ்சம் தாலந்தையும் ஆண்டவர் நாம மகிமைக்கென்று நாம் பயன்படுத்துவதற்கே ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதமான சாயலில் ஆண்டவர் படைத்து நம்மை உருவாக்கியிருக்கிறார். அவரது நாம மகிமைக்கென்று நாம் அவரது படைப்பை சிறந்ததென்று ஏற்றுக்கொண்டு செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேலைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, நீர் படைத்த சிருஷ்டிகள் நாங்கள் ஏசப்பா. ஆண்டவரே, நாங்கள் உமது படைப்பில் எங்களை குறை கூறுகிறவராய் இல்லாமல் நீர் பரிபூரணமாய் எங்களை படைத்து அழகுபடுத்தியிருக்கிறீர் என்ற ஒரு விசுவாசத்தோடு எங்களை கொண்டு நீர் என்ன செய்ய சித்தம் வைத்திருக்கிறீரோ அதை நாங்கள் உமது நாம மகிமைக்கு ஏதுவாய் செய்து முடிக்க கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.